Friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு காளான் புலாவ் தாங்க செய்ய போகிறோம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்து ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், ஜீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம், பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாங்க. நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் காளான் இந்த மாதிரி வாங்கி நல்லா கழுவி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, மல்லி புதினா தேவையான அளவு, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு ஈஸியாக இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயிலு, ஒன்றரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து கம்மியாக தேவைப்படுதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நெய் வந்து இப்போ ஒன்றரை டீஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சதும் இப்போ நாம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இந்த ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சிடும். இப்போ வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் போட்டு நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம மல்லி புதினா போட்டுக்கலாம். இப்போ மல்லி புதினா உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. கொஞ்சம் சூழ்நிலை காரணமாக தான் போட முடியல கரெக்டாக வீடியோ. இன்னும் வந்து கரெக்டாக போடுறதுக்கு பார்க்குறேங்க. இப்போ பச்சை மிளகா உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் அரைச்சது. இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து நம்ம அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு நம்ம அளந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் போல் அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ காளானை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா காளானை போட்டு வதக்கியாச்சுங்க. வதக்கிட்டு இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். இப்போ ஒன்றே முக்கால் டம்ளருக்கு நான் ஒரு மூணே கால் டம்ளர் போல் தண்ணி அளந்து எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம அரிசி போட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசிலை போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு பார்க்கலாங்க. பயிர் மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் நம்ம சாப்பாடு. இப்போ அவ்வளோதாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. வரும்போது நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வ கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம்னா நம்ம டக்குன்னு சாப்பாடு நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சா அரிசி போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பாருங்கள், இந்த அளவு இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு விசில் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு நான் வந்து ஒரு மூணு விசில் மட்டும்தான் விடுவேன். சூப்பராக இருக்கும் சாப்பாடு. இப்போ இந்த பக்கம் வந்து இதுக்கு சைடிஷ் வந்து நம்ம குருமா அல்லது கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் ஒரு முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். ரெண்டு தக்காளி சாப் பண்ணி எடுத்ததுங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணது. இங்கே இதில் வந்து இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ நான் நாலு முட்டைக்கு அளவாக தான் இப்போ நான் இந்த கிரேவி செய்யறதுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். ஆயில் மூணு டீஸ்பூன் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா காஞ்சதும் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு. இப்போ சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கினோன்னா தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். டக்குன்னு செஞ்சிடலாங்க, டைம் எடுக்காது அவ்வளோவா. இப்போ நல்லா க பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்கனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி. அப்புறம் நான் இந்த வந்து இந்த கிரேவி பொடி எடு வாங்கியிருக்கேங்க. ஆச்சி கிரேவி பொடி பத்து ரூபா பேக்கெட் இருக்கும் இல்லைங்களா கடையில், அதுதான் வாங்கியிருக்கேன். அதுலேருந்து ஒரு அரை பேக்கெட் போல் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம மசாலா போடுறோம் இல்லைங்களா அதுவே போதும். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கிரேவிக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த த அந்த அளவு தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். இப்போது நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வச்சோம்னா நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். கொதித்து அந்த மசாலா வாசம்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வர ஸ்டேஜில் நம்ம தேவையான கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. போட்டு இப்போ நம்ம முட்டையை நல்லா நாலு நாலு பக்கமும் நல்லா கீறி வச்சுருக்கேங்க. அந்த முட்டையை உள்ளே சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு முட்டை கிரேவி கிரேவியும் நம்மளுக்கு காளான் வந் காளான் புலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அருமையாக நீங்களும் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டுக்கு லஞ்சுக்கு தேவையாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப Tasty யாக இருக்குங்க. டக்குன்னு வேலையும் முடியும், லேட் ஆகாது. கொஞ்சமாக புதினா மல்லி மேலே போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த பக்கம் நம்ம குக்கர் விசில் போயிருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி திறந்து பார்த்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ புழு புழுன்னு நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்கு. பயிர் பயிராக இருக்குது பாருங்கள். சாப்பாடும் அந்த நம்ம காளானும் உடையல, கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு காளான் புலாவும் நம்ம முட்டை கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டுக்கும் தேவையான இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.